சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஜாதகத்தை பார்த்து உன்னுடைய மனநிலை குழம்பி போய் இருக்கின்றதா? ஜாதகத்தில் சொல்வது எல்லாம் உண்மைதான், ஆனால் சரியாக இருக்குமா இல்லையா என்பதை நான் சொல்கின்றேன். ஜாதகத்தை முழுமையாக நம்பி நீ எந்த ஒரு விஷயத்தையும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. ஏன் தெரியுமா? ஜாதகத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. அதை நீ புரிந்து கொள். உன்னுடைய ஜாதகத்தை முழுமையாக கணித்த நான் சொல்கின்றேன், அதை நம்பு. இப்பொழுது நான் சொல்லும் விஷயம்தான் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கப் போகிறது. இப்பொழுது ஏதோ ஒரு பிரச்சனை நடப்பது என்ன? உன்னுடைய ஜாதகத்தை எடுத்து போய் பார்த்தால் என்ன விஷயங்கள் பயமுறுத்தும் விதமாக சொன்னார்களா? என்னுடைய குழந்தையே, உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை கவனமாக கேள். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே நிரந்தரம் இல்லாதது. நிரந்தரமானது என்பதும் இன்னும் உனக்கு வரவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நிரந்தரமில்லாத விஷயங்களை நினைத்து அழுவதை விட்டுவிட்டு, பயப்படுவதை விட்டுவிட்டு நிரந்தரமாக நடக்கப் போகும் சந்தோஷத்தை நினைத்தால் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமல்ல. உன்னுடைய எண்ணங்கள் ஏன் இவ்வளவு பயத்தில் உள்ளது? எண்ணங்களை முதலில் தெளிவாக வைத்துக்கொள். உன்னுடைய மனதை நீ பயமில்லாமல் வைத்துக்கொள். எல்லாம் நல்லது நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ ராஜபோகத்தை ஆளப்போகின்றாய் என்று நான் சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை நீ ஆளுவதுதான் உண்மை. உன்னுடைய வாழ்க்கையை மற்றவன் ஆள்வது வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெரும் புகழும் சம்பாத்தியத்துடனும் நீ ஒரு நிலையான வாழ்க்கையாக வாழப்போகிறாய். உனக்கு இருக்கும் அனைத்து தடைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்து உன்னுடைய எதிர்காலத்தில் நல்ல பலனை அனுபவிப்பாய். நீ இதுவரை யார் யாரோ சொன்னதையெல்லாம் மறந்துவிட்டு இனி உன் வாழ்க்கைக்காக நீ செய்யும் விஷயங்களை மட்டும் முழு கவனத்தையும் செலுத்து. தேவையில்லாத பயங்கள் வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களும் நல்ல முறையில் நடத்தி தருவேன். இப்படி என் வாழ்க்கையில் உனக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள். உனக்கு எதிராக இங்கு யாரும் எந்த வேலையும் செய்யவே மாட்டார்கள். இதை நினைத்து எந்த ஒரு பயமும் வேண்டாம். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் அருகிலேயே இருந்து உன்னை நான் பாதுகாக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.